என் தங்கப்பிள்ளையே, காரணமில்லாமல் இந்த வெள்ளிக்கிழமையின் இரவில் இந்த வராகி உன் கண்களில் படவில்லை. என் தங்கமே, நீ விரும்பிய ஒன்று உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது. வராகி அதற்கான நேரத்தை குறித்து கொண்டு வந்து உன்னை சந்தித்து அந்த நல்ல செய்தியை சொல்ல வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் என்னை நீ விட்டு விடுவாயானால் அதன் பிறகு உனக்கு கிடைக்கவிருக்கின்ற சந்தோஷத்திற்கு நான் பொறுப்பல்ல என்று நான் சொல்லியிருக்கின்றேன். என் தங்கமே, அம்மா பொறுப்பல்ல என்று சொல்லிவிட்டாலே இவள் என்ன பொறுப்பில்லாத தாயாக இருக்கிறாள் என்று நீ நினைக்கலாம். உன்னுடைய மனது எவ்வளவுதான் என் மீது அன்பு வைத்திருந்தாலும் சில வார்த்தைகளை அம்மா இது போன்று சொல்லும் பொழுது உனக்கு கோபம் வந்து விடத்தான் செய்கின்றது. ஆனால் அம்மா சொல்வதற்கான அர்த்தம் என்ன, அம்மா சொல்வதற்கான காரணம் என்னவென்பதனை என் குழந்தை நீ முதலில் புரிந்து கொண்டால் நிச்சயமாக நான் சொல்வது எல்லாமே உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் உன்னை வேதனைப்படுத்துகின்றது. தினம் தினம் அதையே நினைத்து மனது நொந்து போயிருக்கின்றாய். வாழ்க்கையில் என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் அழுது புலம்பி நின்று கொண்டிருக்கின்றாய். அதற்கான முடிவை தேடி அலைகின்றாய். ஆனால் அது உனக்கு கிடைக்கவில்லை. ஆனால் உன் அம்மா நான் அந்த முடிவை உன் கைகளில் கொண்டு வந்து தருகிறேன் என்று வாக்குறுதி தரும் பொழுது அதை நீ பெற வேண்டும் அல்லவா? உனக்கான சந்தோஷம் அல்லவா அது? நீ இத்தனை நாட்களும் வேதனைப்பட்ட விஷயத்திற்கான முடிவல்லவா அது? அந்த முடிவை தரும் பொழுது பெறாமல் விட்டுவிட்டு அதன் பிறகு என்ன நடக்கிறது என்று தெரியாமல் என் பிள்ளை நீ மேலும் மேலும் வேதனைப்பட்டு கொண்டிருப்பதை அம்மாவால் காண முடியுமா? அதனால்தான் அம்மாவினுடைய இந்த சுயநலத்திற்காக உன்னை என் வாக்கினை கேட்கச் சொல்கின்றேன். என் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் உனக்கும் தெளிவு கிடைத்துவிடும். என் பிள்ளையினுடைய கவலையிலிருந்து உனக்கு விடுதலையும் கிடைத்துவிடும். இந்த தாயானவள் எனக்கும் மன நிம்மதி கிடைத்துவிடும். என் குழந்தை மன நிம்மதி அடைந்தால்தானே உன் அம்மா என்னால் சந்தோஷமாக இருக்க முடியும். நானும் அதைத்தானே எதிர்பார்க்கின்றேன். அதனால்தான் அம்மா வாக்கு கொண்டு வரும் பொழுது, அதிலும் குறிப்பாக உனக்கான நல்ல செய்தியினை கொண்டு வரும் பொழுது நீ என்னை விட்டுவிடக் கூடாது என்று சொல்கின்றேன். என் தங்கமே, மன அமைதி என்ற ஒன்று வேண்டும் என்று ஓடி அலைந்து கொண்டிருக்கின்றாய். எதுவுமே வேண்டாம், வாழ்க்கையில் எந்த விஷயமும் தேவையில்லை. இந்த வாழ்க்கையில் எல்லாம் போராட்டங்களாக இருந்து கொண்டிருக்கும் பொழுது எனக்கென்று சில ஓய்வுகள் கிடைத்தால் போதும் என்று என் பிள்ளை நினைக்கின்றாய். நான் மனதளவில் சற்று ஓய்வெடுத்து கொண்டாலே எனக்கு போதும். இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு நாள் முழுவதும் என்னிடத்தில் இல்லை என்ற ஒரு எண்ணம் மட்டும் எனக்குள் இருந்து விட்டாலே போதும் என்று என் குழந்தை நீ சிந்திக்கின்றாய்.
என் தங்கமே, இந்த பிரச்சனைகள் எதுவுமே இல்லாத நிலை உனக்கு ஒரு நாள் மட்டுமல்ல, வாழ்க்கை முழுவதுக்குமாக நான் உருவாக்கி தருகின்றேன். இனிமேல் பிரச்சனைகளே வராது என்கின்ற மனநிலையை உனக்குள் நான் தருகின்றேன். என் தங்கமே, முதலில் ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடப்பது ஒவ்வொன்றையும் நீ நினைத்து வேதனைப்படுவதற்கு பதிலாக நடப்பது நடக்கட்டும், பார்த்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு மனதைரியத்தோடு நீ எல்லாவற்றையும் எதிர்கொள்ள முயற்சி செய்தால் இத்தனை கவலைகள் முதலில் உனக்கு வந்திருக்கவே செய்யாது. இதுதானே பார்த்து கொள்ளலாம், இதுதானே நாம் செய்யலாம் என்று நீ எண்ணி இருக்க வேண்டுமல்லவா? அதற்கு மாறாக என்ன இப்படி நடக்கின்றதே, இதை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாதே என்று நீ வேதனைப்படும் பொழுது அது உனக்குத்தானே பிரச்சனைகளை உருவாக்கும் என்பதனை என் குழந்தையே நீ உணராமல் விட்டுவிட்டாய். என் தங்கமே, எல்லாமே சரியாக வேண்டிய காலகட்டம் உன் வாழ்க்கையில் இருக்கின்றது. எல்லா பிரச்சனைகளும் உன் வாழ்க்கையிலிருந்து விலக வேண்டிய நிலைமை இப்பொழுது இருக்கின்றது. அம்மா சொல்லிவிட்டால் அது நடந்து விடுமா என்று நீ கேட்பாயானால் நிச்சயமாக நடந்துவிடும். இந்த தாயானவள் நானே சொல்லிவிட்ட பிறகு உன் வாழ்க்கையில் நடக்காமல் இருக்குமா? உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே நான் நடத்தி கொடுக்க முடிவு எடுத்துவிட்ட பிறகு இனி எல்லாமே சந்தோஷமாக உன் வாழ்க்கையில் நடக்கும். இனி ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் இல்லை என்று உன்னால் சொல்லிவிட முடியாது. எந்த சூழ்நிலைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் இருந்து உன்னை விலக்கி வைத்ததோ, எந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையை விட்டு ஓட வேண்டும் என்று உன்னுடைய மனதை பார்த்து சொல்லியதோ, அவையெல்லாம் உனக்கு சரியாகிவிட்டால் போதுமல்லவா? இதிலும் சில விஷயங்கள் என் குழந்தை நீ அடைய வேண்டும் என்று மிகவும் ஆசையோடு இருக்கின்றாய். ஆனால் அதை அடைய முடியாமல் நீ தவிக்கவும் செய்கின்றாய். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் அது கிடைக்குமா கிடைக்காதா என்ற சந்தேகம் அவ்வப்பொழுது வந்து கொண்டே இருக்கின்றது. என் தங்கமே, உன்னுடைய இந்த சந்தேகம், உன்னுடைய இந்த மனவேதனை எல்லாவற்றிற்கும் பதில் இந்த தாயானவள் என்னிடத்தில் இருக்கின்றது. என் தங்கமே, எதன் மீது ஆசைப்படுகின்றாயோ அது உனக்கு முழுமையாக கிடைக்கப் போகின்றது. எது வேண்டும் என்று இத்தனை நாட்களும் உறக்கத்திலும் வேண்டிக் கொண்டிருந்தாயோ அது உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது. அது உன்னிடத்தில் வந்து சேர்வதற்கான ஒரு காரணம் என்ன தெரியுமா? நீ அதையே அதிகமாக நினைத்ததனால் உன்னுடைய எண்ணம் உன் வாழ்க்கையாக மாறிவிடப் போகின்றது.
உன்னுடைய சிந்தனைகளை சிதற விடாமல் இதுதான் நமக்கு வேண்டும், இதுதான் நமக்கானது என்று நீ உறுதியான மனநிலையில் இருந்து விட்டாயல்லவா? அப்படியானால் அது உனக்கு கிடைக்கத்தானே வேண்டும். உனக்கு கிடைக்காமல் எப்படி அது சென்றுவிடும்? என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற பல விஷயங்களை நான் இனி உன் வாழ்க்கையாக்கி தர வேண்டும் என்று பல முடிவுகளை எடுத்து விட்டேன். நான் எடுத்திருக்கின்ற முடிவானது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்ல மாற்றங்களை தரக்கூடியதாக இருக்க வேண்டும். அந்த மாற்றங்களை நீ ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். அம்மா எந்த சூழ்நிலையிலும் எந்த ஒரு விஷயத்தையும் உன்னுடைய மனதிற்குள் கவலைகளை ஏற்படுத்தும் விதமாக தருவது கிடையாது. நான் அதையும் மீறி ஒரு விஷயத்தை கொடுத்து அது உனக்கு மனவேதனையை ஏற்படுத்தி விட்டது என்றால் என் பிள்ளையே, அந்த நேரம் நீ கலங்கிவிடக்கூடாது. அம்மா காரணமாகத்தான் கொடுத்திருக்கின்றாள் என்பதையல்லவா நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா தருவதற்கான உண்மையான அர்த்தத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை பெற்ற தாயானவள் நமக்கு கெடுதல் நினைப்பாளா என்பதனை நீ உன் ஆழ் மனதிற்குள் புரிய வைக்க வேண்டும். இதை மட்டும் என் பிள்ளை நீ செய்து விட்டாலே போதும். இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் வேண்டாம். அம்மா உன்னை எப்பொழுதுமே அன்போடு அரவணைக்கவும் ஆசீர்வதிக்கவும் காத்து கொண்டிருக்கின்றேன். நான் எப்பொழுதும் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொண்டிருக்கின்றேன். நடக்கின்ற விஷயங்கள் கஷ்டங்களாக இருக்குமானால் அதில் இருக்கின்ற சூட்சமங்களை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் தங்கமே, அம்மா இன்று சொன்னது போல உன் வாழ்க்கை உனக்கானதாக மாற வேண்டும், மாறித்தான் ஆக வேண்டும். அந்த கட்டாயம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்றது. அதனால் என் குழந்தை, நீ எந்த சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையை பற்றிய பயத்தை எடுத்துவிடு. செய்கின்ற செயலை மட்டும் சரியாக செய்து கொண்டிரு. எந்த ஒரு காரணத்திற்காகவும் என் பிள்ளை பாவத்தை மட்டும் செய்து விடாதே. நீ செய்கின்ற பாவங்கள் தான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு வேதனையை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, புண்ணியங்கள் அதிகமாகும் பொழுது வாழ்க்கையில் பிரச்சனைகள் எல்லாமே தானாகவே உன்னை விட்டு சென்றுவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, இந்த வெள்ளிக்கிழமையில் அம்மா உன்னோடு பேசி உனக்கு இந்த செய்தியை கொடுக்கிறேன் என்றால் முதலில் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்களை எல்லாம் எடுத்துவிட்டு மன நிம்மதியை முதலில் உனக்குள் நீ கொண்டு வர வேண்டும்.
உன்னுடைய மன அமைதி, நீ அமைதியாக கேட்கின்ற என்னுடைய வாக்கு, இவை இரண்டும் இன்றிரவை உனக்கு நல்லபடியாக கடந்து வரச் செய்யும். இனிமேல் நமக்கு கஷ்டம் இல்லை என்று உன்னுடைய மனதை அது நம்ப வைக்கும். நீ இதை மட்டும் நம்பிவிட்டால் போதும், இனிமேல் எல்லாவற்றையும் நீ எதிர்கொண்டு வெற்றி பெறுவாய். நீ ஆசைப்பட்ட எல்லாவற்றையும் அடைந்து விடுவாய். உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து நீ விரும்பியது எல்லாம் உன் கைகளில் கிடைக்கப் போகின்ற நேரம் இந்த அம்மா உன்னோடு இருப்பாள் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.